சரஸ்வதி தேவி மகாலட்சுமிக்கு சாபம் கொடுத்ததை பற்றி தெரியுமா? ஒருமுறை பிரம்மலோகத்தில் சரஸ்வதி தேவி தனது வீணையை வாசித்துக் கொண்டிருந்தார். அப்போது லட்சுமி தேவி அங்கு வந்தார். சரஸ்வதி தேவி, தேவி, நீங்கள் ஏன் பிரம்மலோகத்திற்கு வருவதில்லை என்று கேட்டார். அதற்கு லட்சுமி தேவி, எனக்கு எப்போதும் மக்கள் நலம் சார்ந்த பணிகளில் ஈடுபட வேண்டியிருப்பதால் ஓய்வே கிடைப்பதில்லை. வீணை வாசிப்பது போன்ற கலைகளில் ஈடுபட எனக்கு நேரம் கிடைப்பதில்லை. ஒருவேளை வீணை வாசிப்பது மட்டுமே எனது வேலையாக இருந்தால் எனக்கும் நிறைய நேரம் கிடைக்கும் என்றார். இதை கேட்டதும் இரு தேவியருக்கும் இடையே வாக்குவாதம் தொடங்கியது. இறுதியில் அவர்கள் இருவரும் முடிவு செய்வதற்காக விஷ்ணுவிடம் சென்றனர். அங்கு ஏற்கனவே கங்காதேவி இருந்தாள். லட்சுமி தேவி விஷ்ணுவின் அருகில் சென்று அமர்ந்தார். ஆனால் சரஸ்வதி தேவிக்கு யாரும் அமர இடம் கொடுக்கவில்லை. லட்சுமி தேவி, எனது இருப்பிடம் ஹரியின் இதயத்தில் உள்ளது. கங்கைக்கு பிரபு தனது காலடியில் இடம் கொடுத்திருக்கிறார். இங்கே உங்களுக்கு இடமில்லை என்றார். சரஸ்வதி தேவியால் இந்த அவமானத்தை தாங்க முடியவில்லை. எனவே அவர் லட்சுமி தேவியை சபித்தார். நீ எப்போதும் நிலையற்றவளாக இருப்பாய். உனக்கு ஒரு இடத்தில் நிலையாக இருக்க முடியாது.